இளைய பாரதம் எழுக, புதியதோர் உலகு செய்க. கூடியிருக்கும் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தையும் சுதந்திர தின நல்வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விழிகளை அகல விரித்து எங்கள் வார்த்தை துளிகளை உள்ளத்தில் பதிய வைக்க காத்திருக்கும் அன்பே உருவான எனதருமை மாணவ செல்வங்களே, பள்ளிக்கூடம், வீட்டுப்பாடம், சிறப்பு வகுப்பு, இரவு நேர வகுப்பு, அன்றாட தேர்வு, மாதாந்திர தேர்வு, சுழற்சி தேர்வு, பருவத் தேர்வு, திருப்புத் தேர்வு என உங்களை சொல்லி சொல்லி அடிக்கும் இவைகள் எல்லாம் சாதாரணமானவை அல்ல, சதா ரணமானவை என்று எங்களுக்கும் தெரியும். என்ன செய்வது? பல்வேறு சிரமங்களை தாண்டி இன்று நீங்கள் பயணிக்கும் இந்த பாதைதான் உங்களை சிகரம் வரை கொண்டு சேர்க்கும் வெற்றி பாதை. சில சமயங்களில் எங்களின் வார்த்தைகள் உங்களை புண்படுத்தும், ஆனால் அவைதான் உங்களை பண்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்னை தந்தையின் அன்பு பிடி, ஆசிரியரின் அக்கறை பிடி, இதுவே உங்களுக்கு சோதனை என்றால் அன்றெல்லாம் ஆங்கிலேயரின் அடிமை பிடி எவ்வளவு பெரிய வேதனை, எத்தனை போராட்டம், எத்தனை எத்தனை உயிர் தியாகம், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நீங்கள் இப்போது வாழ்வது வளமான வாழ்வு, வரமான வாழ்வு. சரி, இப்பொழுது நான் உங்கள் கல்வியை பற்றி பேச வரவில்லை, உங்கள் கடமையை பற்றி பேசுகிறேன். அதற்கு முன்னால் மிக மிக முக்கியமான ஒரு கருத்தை இங்கு பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். இன்றைய இளைய தலைமுறையை பீடித்து இருக்கும் மிக மோசமான ஒரு நோய், இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் மூளையை மழுங்கடிக்க செய்யும் ஒரு நோய், கவனம் சிதறல். காரணம், கையிலே அலைபேசியின் அலறல், அவற்றின் தவறான பயன்பாடு அவர்களின் கவனிக்கும் திறனையே இல்லாமல் செய்து விடுகிறது. மற்றவர்கள் சொல்வதை எதையுமே உள்வாங்கவே முடியாமல் போய்விடுகின்ற இயந்திரத்தனமான வாழ்க்கையை பல இளைஞர்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சொல் பேச்சு கேளாமல் நீங்கள் செல் பேச்சில் நேரத்தை சிதையவிடக்கூடாது. அலைபேசியின் அவசியமில்லாத பயன்பாடு ஆபத்தையே கொடுக்கும் என்பதை உங்கள் மனதிலே பசுமரத்தாணி போல பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதேபோல் தலைவர்களின் புகழ்ச்சியையும் நடிகர்களின் உயர்ச்சியையும் பற்றி பேசி உங்கள் பொன்னான நேரத்தை மண்ணாக்க வேண்டாம். நண்பர்களோடு கலந்து இருங்கள், ஆனால் கரைந்து விடக்கூடாது. மாணவ கண்மணிகளே, இப்பொழுது உங்கள் கடமையை பற்றி சொல்லுகிறேன். படிப்பை தாண்டி, பதவியை தாண்டி, பணத்தை தாண்டி நீங்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் ஆயிரம் ஆயிரம் இருக்கின்றன. உங்கள் சேவை இந்த நாட்டுக்கு தேவை. வீட்டில் ஒரு பிரச்சனை என்றால் எப்படி கூடியமர்ந்து பேசி அதை நடவடிக்கை எடுத்து சரி செய்கிறோமோ, அதை போலவே நாட்டில் ஒரு பிரச்சனை என்றாலும் அதை நீங்கள் தான் சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்ய வேற்று கிரகத்திலிருந்து யாரும் வரமாட்டார்கள்.
என்னால் என்ன முடியும் என்று நீங்கள் வருந்த வேண்டாம். என்னால் ஏன் முடியாது என்று நீங்கள் திருந்த வேண்டும். ஏனென்றால் இன்றைய சாதனையாளர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாரும் இன்று இருப்பது போல் அப்படியே ஒன்றும் முளைத்து வரவில்லை. உங்களைப் போல் மாணவர்களாய் இருந்து கிளைத்து வந்தவர்கள்தான். உங்களை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு செயல்களையும் அணு அணுவாக உற்று கவனியுங்கள். எந்த துறையில் எந்த குறையை கண்டாலும் மனதின் ஓரத்தில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் நிச்சயமாய் அதை நான் சரி செய்வேன் என்று உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். எங்கே என்ன நடந்தால் என்ன என்று கவலையற்று இருக்க வேண்டாம். அடுத்த வீட்டில் பிடித்த தீ உங்கள் வீட்டுக்கு வர அதிக நேரம் ஆகாது. நாட்டு நடப்பை பற்றியும் அரசியல் மாற்றங்களை பற்றியும் நண்பர்களோடு அவ்வப்பொழுது உரையாடுங்கள். தவம் என்றால் என்னவென்று தெரியுமா? எதை செய்கிறோமோ அதை சரியாக செய்வதுதான் தவம். எப்படி ஒருவன் சிந்திக்கிறானோ அப்படியே அவன் செதுக்கப்படுகிறான். சிந்தனையை சிதறவிடாமல் இலக்கை நோக்கி எவன் ஒருவன் பயணிக்கிறானோ அவன் தோள்களில் தான் வெற்றி தேவதையின் மாலை விழுந்து கிடக்கும். பிறகு பாருங்கள், அவன் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் எழுந்து நடக்கும். உறக்கத்திலும் விழிப்புணர்வு, கோபத்திலும் பொறுமை, கொடுப்பதிலும் பணிவு, பெறுவதிலும் கம்பீரம். உறங்குவதிலும் விழிப்புணர்வு, கோபத்திலும் பொறுமை, கொடுப்பதிலும் பணிவு, பெறுவதிலும் கம்பீரம். இவற்றையெல்லாம் வாழ்வியல் இலக்கணங்களாக வரையறுத்துக் கொள்ளுங்கள். மனம் துவளும் போதெல்லாம் இயற்கையை கண்டு ரசியுங்கள். ஓடி ஓடி விழுந்தாலும் ஓய்வெடுக்காத அருவிகளையும், இரையை தேடி தேடி பறந்தாலும் சோர்வடையாத குருவிகளையும் பார்த்து புத்துணர்ச்சியையும் விடாமுயற்சியையும் கற்றுக்கொள்ளுங்கள். அதிகாலையில் கண்பிடிக்காத ஏதாவது ஒரு பறவையையோ விலங்கையோ நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இப்படி இயற்கை நடத்தும் எத்தனையோ பாடங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு கற்கண்டாய் இனிக்கட்டும். வேதனைகள் மறையட்டும், புது புது சாதனைகள் பிறக்கட்டும், தேசத்தின் புகழ் திக்கெட்டும் பரவட்டும். வாய்ப்பளித்த நெஞ்சங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அரசியல், தவம், சிந்தனை, இயற்கை, வாழ்வியல் இலக்கணம் என சிறந்த கருத்தை மாணவரிடத்தில் கூறிச் சென்ற அன்னைக்கு நன்றி.